வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. எங்க ஊர் ராஜா தமிழ் திரையுலக இயக்குநர்கள் வரிசையில் பி மாதவனுக்கு ஒரு தனி இடம் உண்டு. இயக்குனர் TR Ramnath அவர்களிடமும் பின்பு ஸ்ரீதரிடமும் உதவியாளராக இருந்து மணிவாசி மூலம் இயக்குநரானவர் மாதவன். அந்த படம் சரியாக போகவில்லை என்ற நிலையில் சற்று சோர்ந்து போயிருந்தபோது அவரை அழைத்து அன்னை இல்லம் படத்தை டைரக்ட் செய்ய சொன்னார் நடிகர் திலகம். அந்த படம் 100 நாட்கள் ஓடி பெரிய வெற்றியை பெற்றது. அடுத்த படத்திற்காக மாற்று முகாமிற்கும் மாதவன் சென்றாலும் அங்கே உறவு நீடிக்கவில்லை. மீண்டும் நீலவானம் மூலமாக நடிகர் திலகம் கேம்பிற்கு திரும்பி வந்தார். அதன் பிறகு ஜெய்சங்கரை வைத்து சில படங்கள் இயக்கினார். அந்த நேரத்தில் சொந்தமாக படம் தயாரிக்க வேண்டும் என்று விரும்பி அவர் ஆரம்பித்த நிறுவனம் தான் அருண் பிரசாத் மூவிஸ். இந்த பேனரில் முதலில் ஜெய்சங்கரை வைத்து முகூர்த்த நாள் என்ற படத்தை தயாரித்தார் மாதவன். அடுத்து நடிகர் திலகத்திடம் கால்ஷீட் வாங்கி தானே தயாரிப்பாளர், இயக்குனர் வேலைகளை ஏற்றுக்கொண்டு அவர் செய்த படம் தான் எங்க ஊர் ராஜா. நடிகர் திலகம் மாதவன் பாலமுருகன் கூட்டணி பல வெற்றி படங்களை தந்துள்ளது. அந்த கூட்டணியின் முதல் படம் எங்க ஊர் ராஜா. நடிகர் திலகத்தை பொறுத்தவரை சேதுபதி, பூபதி என்ற இரண்டு வேடங்கள் என்ற போதிலும் சேதுபதி தான் எல்லோர் மனங்களிலும் இடம் பிடிப்பவர். இதில் சேதுபதி ரோலிலே இரண்டு கெட்டப் செய்திருப்பார் நடிகர் திலகம். முதலில் நடுத்தர வயதை தொட்டுக் கொண்டிருக்கும் இளமை, பின் வயது வந்த 3 பிள்ளைகளுக்கு தந்தை என்ற முதுமை. படம் வெளிவருவதற்கு முன்பு ஒட்டப்பட்ட போஸ்டர்களில் 3 கெட்டப்புகளில் நடிகர் திலகம் சித்தரிக்கப்பட்டிருந்தார். எனவே படத்தில் நடிகர் திலகம் 3 வேடங்களை ஏற்கிறாரோ என்று வரை ஒரு சந்தேகம் ரசிகர்களிடையே இருந்தது. முதல் காட்சியில் பூஜை அறையில் தெய்வத்தை வழிபடும் சேதுபதி முதல் இறுதி காட்சியில் தன் லட்சியத்தில் வெற்றி கொண்டு ஆர்ப்பரிக்கும் சேதுபதி வரை நடிகர் திலகம் சும்மா பிச்சு உதறியிருப்பார். படத்தின் முத்தாய்ப்பான காட்சி, மகன்கள் இருவரும் கோபித்துக் கொண்டு சென்றுவிட 2 கை தட்டுனா சத்தம்னு சொன்னேன், ஆனா இப்ப சொல்றேன், ஒரு கை தட்டினாலும் சத்தம் வரும் என்று சொல்லிவிட்டு ஒரு கையால் மற்றொரு கையை தட்டுவது, தொடையை தட்டுவது, தோளை தட்டுவது என்று தன் மன உறுதியை, வலிமையை வெளிக்காட்டும் அந்த காட்சி, எந்த சூழ்நிலையிலும் தன் லட்சியத்தை அடைய வேறு யார் தயவும் தேவையில்லை என்பதை பொங்கி வரும் வெள்ளமாக யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க என்று சீறி பாய்வாரே, அது படத்திற்கு சிகரமான காட்சி. இப்படிப்பட்ட சேதுபதி பாத்திரத்துக்கு முன்பு பூபதி எடுபடுவது கடினமான காரியம்தான். ஆனால் அதுவும் நடிகர் திலகமாயிற்று. விட்டு கொடுத்து விடுவாரா என்ன? இளமை ததும்பும் அந்த பாத்திரத்தை நளினமாக கையாண்டிருப்பார். இந்த பாத்திர படைப்பு இந்த படம் வெளிவந்த ஒரு வருடத்துக்கு பின் வெளிவந்து சரித்திரம் படைத்த தெய்வ மகன் விஜய் பாத்திரத்துக்கு ஒரு ஒத்திகை என்றே சொல்லலாம். அதிலும் சிவாஜி ஜெயலலிதா சம்பந்தப்பட்ட காட்சிகள் அந்த எண்ணத்தை வலுப்படுத்தும். படத்தில் ஒரு சிவாஜி இருந்தாலே மற்றவர்கள் பாடு திண்டாட்டம். இங்கே ரெண்டு சிவாஜி, அனைவருமே ஆல்சோ ரேன் வகைதான். இதில் சற்று வித்தியாசம் காட்டுபவர் நம்பியார் மட்டுமே. எல்லா படங்களிலும் சாதாரணமாக வரும் கையை பிசையும் முகத்தை உருட்டும் மேனரிசங்கள் எல்லாம் இல்லாமல் செய்திருப்பார் இந்த படத்தில். சவால் காட்சியில் கூட இயல்பான தன்மை இருக்கும். இந்த வீராப்பு கொண்டும் குறைச்சல் இல்லை. வாக்கு மாற மாட்டான் இந்த சேதுபதி. சொன்னையா? அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா நடித்த படங்களை பார்த்தோம் என்றால் பெரும்பாலான படங்களில் அவர் பணக்கார வீட்டு பெண்ணாக, திமிர் பிடித்தவராக, ஆண்களை மட்டம் தட்டுபவராகவே சித்தரிக்கப்பட்டிருப்பார். ஆரம்ப கட்டங்களில் இந்த படத்திலும் அப்படித்தான் என்ற போதிலும் சேதுபதியின் தங்கை மகள்தான் அவர் என்ற ட்விஸ்ட் வந்ததும் பாத்திரத்தன்மை மாறும். ஆனால் அதற்கு பின் படத்தில் அவருக்கு வாய்ப்பு குறைந்துவிடும். இந்த திரைப்படம் 1968 அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி தீபாவளி அன்று வெளியானது. அந்த நேரத்தில் நடிகர் திலகத்தின் படங்களே எப்படி போட்டியாக வந்தது என்பது உங்களுக்கு தெரியும். அதுபோலவே இந்த படத்துக்கு 1968ஆம் ஆண்டு ஜூலை 27 அன்று வெளியான தில்லானா மோகனாம்பாள் மிக வெற்றிகரமாக 86 நாட்களை கடக்கும்போது தீபாவளி அன்று எங்க ஊர் ராஜா வெளியானது. எங்க ஊர் ராஜா வெளிவந்து 25 நாட்களே ஆகியிருந்த நிலையில் நவம்பர் 15 அன்று லட்சுமி கல்யாணம் வெளியானது. அதற்கு அடுத்த 14 நாட்களில் உயர்ந்த மனிதன் வெளியானது. ஆக ஒரே நேரத்தில் 4 சிவாஜி படங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. மதுரையில் சிந்தாமணியில் தில்லானா மோகனாம்பாள், நியூ சினிமாவில் எங்க ஊர் ராஜா, ஸ்ரீதேவி லட்சுமி கல்யாணம், சென்ட்ரல் சினிமாவில் உயர்ந்த மனிதன். அந்த போட்டியிலும் வெற்றிகரமாக ஓடியது எங்க ஊர் ராஜா. சென்னையில் 85 நாட்கள், மதுரை, திருச்சி, சேலம் போன்ற நகரங்களில் 72 நாட்கள் ஓடிய இந்த படம் 1969 ஜனவரி 1 அன்று வெளியான நடிகர் திலகத்தின் அன்பளிப்பு படத்திற்காக பல ஊர்களிலும் மாற்றிக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. கோவையில் 9 வாரங்களையும் கடந்தது. சென்னையிலும் மதுரையிலும் ஷிப்டிங்கில் 100 நாட்களை கடந்தது இந்த படம். 1996ஆம் வருடம் மத்தியில் இந்தியன் படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் நேரம். கமலை நேரில் சந்தித்த ஒரு சின்னத்திரை பெரிய திரை நடிகர் அதை பற்றி பாராட்ட, படத்தை பற்றி பேசிய கமலஹாசன், படம் நாம் பிறந்தவன் படத்தின் இன்ஸ்பிரேஷனாக இருந்தாலும் இந்தியன் தாத்தா பாத்திரம் பற்றி குறிப்பிடுகையில் அதன் இன்ஸ்பிரேஷன் தான் எங்க ஊர் ராஜா விஜய ரகுநாத சேதுபதி என்றாராம். படத்தில் சேதுபதி தன் குழந்தைகளை சைக்கிளில் வைத்து ஓட்டிச் செல்லும் போது வேறொரு சைக்கிள் அவரை முந்த முயற்சிக்க தனியாளாக செல்லும் அந்த நபரை குழந்தைகளோடு செல்லும் சேதுபதி முந்திச் சென்று வெற்றி கொள்வதாக ஒரு காட்சி வரும். இந்த படம் வெளியான போது சேதுபதி என்ற சைக்கிளை முந்திச் செல்ல சிலர் வாகனத்தில் வந்தனர். ஆனால் மக்கள் ஆதரவு என்னும் எரிபொருள் கிடைக்காததால் வாகனம் நின்று போக, மக்கள் ஆதரவு எனும் காற்று அனுகூலமாய் வீச சேதுபதியின் சைக்கிள் வெற்றி என்னும் டெஸ்டினேஷனை அடைந்தது. தமிழ் திரையுலகை பொறுத்தவரை நடிப்பு கலையாகட்டும் வசூல் சாதனையாகட்டும் என்றென்றும் நடிகர் திலகம் தான் எங்க ஊர் ராஜா.
கண்ணதாசன் விஸ்வநாதன் கூட்டணியில் பாடல்கள் எல்லாம் பிரபலமானது. அத்தைக்கு மீச வச்சு எல்ஆர் ஈஸ்வரி பாடிய பாடல், என்னடி பாப்பா சௌக்கியமா டி.எம். சௌந்தரராஜன் பாடிய பாடல். தற்போதைய அரசியல் சூழலை எல்லாம் விட்டுவிடுங்கள். அப்போதே 1968இல் இந்த பாடலில் ஒவ்வொரு சரணத்தின் முடிவிலும் வரும் நீ ஒரு பெண் பிள்ளை நான் ஒரு ஆண் பிள்ளை வென்றவர் யாரடியோ என்ற வரிக்கு தியேட்டரில் கைதட்டல் விசில் பறக்கும். Parameswari Rajeswari Jagadeeswari TMS Susheela. MS Viswanathan சில நேரங்களில் ஒரே பாடலில் ஸ்லோ பீட்ஸ் மற்றும் ஃபாஸ்ட் டியூன்களை பயன்படுத்தி இசையமைத்திருப்பார். அந்த வகையைச் சேர்ந்தது இந்த பாடல். ஒரு படத்தில் எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு பாடல் அமைந்துவிட்டால் அதே படத்தில் வேறு சில நல்ல பாடல்கள் கூட பெற வேண்டிய புகழை பெறாமல் போய்விடும். இந்த வகையில் பரமேஸ்வரி பாடலை அந்த வகையில் சேர்க்கலாம். ஏழு கடல் சீமை அதை ஆளுகின்ற நேர்மை டி.எம். சௌந்தரராஜன் சுஷீலா. சேதுபதியின் 60வது பிறந்த நாளன்று பாடும் பாடல். நடிகர் திலகம் இளமையாக சிக்கென்று இருப்பார். இதிலும் சுஷீலா பின்னி இருப்பார். அதிலும் ரெண்டு வெள்ளி கொலுசுகள் துள்ளி குதிக்குது பிறந்த நாளிலே என்ற வரியில் பிறந்த நாளிலே என்பதை ஒரு போல்க் பாணியில் அவர் உச்சரிக்கும் இடம் பிரமாதமாக இருக்கும். பாடல் முடிவில் விழாநாயகன் சேதுபதியே எழுந்து ஆட ரசிகர்களின் உற்சாகத்துக்கு கேட்க வேண்டுமா என்ன? யாரை நம்பி நான் பிறந்தேன் டிஎம்எஸ் படத்தின் உயிர் நாடியான பாடல். கவியரசர் மெல்லிசை மன்னர் டிஎம்எஸ் நடிகர் திலகம் கூட்டணியில் வெளிவந்த சூப்பர் டூப்பர் ஹிட் பாடல்களில் ஒரு தனி இடம் இந்த பாடலுக்கு உண்டு. கண்ணதாசன் அற்புதமாக எழுதியிருப்பார். அதிலும் தேவையான நேரங்களில் உறவுகள் உதவி செய்யாமல் கைவிடுவது பற்றிய சூழல் என்றால் கவியரசரின் பேனா மடை திறந்த வெள்ளம் போல சீரிப்பாயும். குறிப்பாக தென்னையை பெத்தா இளநீரு, பிள்ளையை பெத்தா கண்ணீரு, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லை பந்தமில்லை போன்ற வரிகள் சாகா வரம் பெற்றவை. இந்த படம் இந்தியில் தில் கார் ராஜா என்ற பெயரில் தயாரிக்கப்பட்ட போது மாதவனே இந்தியிலும் இயக்கினார். பாடல் எழுத வந்த ஆனந்த் பக்ஷி தென்னையை பத்தா இளநீர் வரிகளுக்கு எவ்வளவு முயன்றும் தமிழில் வந்த அந்த உணர்வை கொண்டு வர முடியவில்லை என்பது வரலாறு. எளிமையான ஆனால் வலிமையான வரிகளுக்கு அதே போல மெல்லிசை மன்னர் எளிமையாக போட்டிருந்த டியூன் மக்கள் மனதில் நிரந்தர இடம் பிடித்தது. இந்த பாடலில் உள்ளார்ந்த அனைத்து உணர்வுகளையும் தன் வெண்கல குரலின் பாவத்தில் வெளிக்கொணர்ந்து டிஎம்எஸ் மெருகேற்ற வழக்கம் போல தன் நடிப்பால் அனைத்து கை தட்டல்களையும் நடிகர் திலகம் அள்ளிக்கொண்டு போனார்.